சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் எதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. காத்திருத்தல். கன்னத்தை ஈரமாக்கி விட்டு போன காதலனின் வருகைக்காக நேற்றைய நினைவுகளை மட்டும் பொக்கிஷமாய் வடிகட்டி வைத்திருக்கும் காதலியின் அந்த ஒரு அழகான காத்திருப்பும், ஆசையாக கேட்டதை எப்படியும் அப்பா வாங்கி வருவார் என வழியனுப்பி வைத்த காலை பொழுதை அழகாய் கடத்தி கொண்டு போகும் பிள்ளையின் காத்திருப்பில் ஒளிந்திருக்கும் அந்த அழகும், உயிரின் ஒரு பாதியை முதல் முறையாக தனித்து விட்டு வந்ததை தாமதமாக உணர்ந்த அந்த முதல் நாள் பள்ளிக்கூட பிள்ளையின் வரவை எதிர்பார்த்த கண்ணீர் கலந்த அம்மாவின் அந்த அழகான காத்திருப்பும், தன் பிறந்த நாளின் முதல் இனிப்பை பரிமாற காத்திருக்கும் அந்த பக்கத்து இருக்கை பள்ளிச் சிநேகிதனின் தாமதமான நிமிடங்கள் கூட கற்கண்டாய் நகர்ந்தன அழகாய் அங்கே. ஈரம் காயாத மஞ்சள் கயிறும் வாட மறுத்த மல்லிகை பூவும் கருமை பூசிய கண்ணில் ஏக்கத்தையும் சேர்த்து ஏந்தி கொண்டு எட்டி நின்று பார்த்து காத்திருக்கும் புதுப்பெண்ணின் அந்த அழகும், விளையாட்டாய் சொல்லிவிட்டு போன பிள்ளை பருவத் தோழியின் அந்த ஒத்தை வார்த்தைக்காக வருடங்களை கடந்தும் காத்திருக்கும் மாறாத இந்த அன்பின் அழகும், சின்ன சின்ன காத்திருப்பின் அழகை கூட இன்னும் அழகாய் பூ பெய்துவிட்டே செல்கின்றன இந்த நேற்றைய மொட்டுக்கள் காத்திருப்பின் சுவையை சுமந்தபடியே.